என் பேர் வந்து ரேஷ்மா. இவர் எங்கள் வீட்டுக்காரர், இவரோட பேர் வந்து சாரதி. எனக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பையன் பேர் அஸ்வின். அவன் வந்து பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் நல்லா இருக்கான், எந்த வித ப்ராப்ளமும் இல்லை. செகண்ட் குழந்தை பேர் அஜய். நாங்கள் வந்து இது சுனாமி குடியிருப்பில் இருக்கோம், வீட்டு நம்பர் 2417. அந்த ரெண்டாவது குழந்தை பிறந்த ரெண்டாவது நாள் வந்து டெஸ்ட் எடுத்தாங்க, ஜாண்டிஸ் டெஸ்ட் எடுக்கும்போது ரெண்டாவது நாள்ல சொன்னாங்க குழந்தைக்கு மஞ்சள் காமாலா இருக்கு, இதை வந்து ரெக்கவர் பண்ணணும், லைட்ல வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து இதை வந்து எங்களை பேபி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருந்தாங்க. நான் வந்து ஆப்ரேஷன் ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருந்ததால அம்மாவை அனுப்ப முடியாத காரணத்தால எங்க அம்மா போயிருந்தாங்க குழந்தைய தூக்கிட்டு. அவங்க போட்டோ தெரப்பில வந்து 5 நாள் வச்சாதான் குழந்தை ரெக்கமெண்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது எங்க அம்மா வந்து அம்மா இல்லாம இங்க எப்படி வச்சிட்டு இருக்கிறது, குழந்தைக்கு ஃபீட் பண்ணணும், ஆள் வேணும்னு கேட்கும்போது இவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம், இங்க இருந்து அனுப்ப முடியாது, அவங்க தாய்க்கு பெட்டு கொடுக்க மாட்டாங்க, குழந்தைக்கு மட்டும் தான் பெட்டு அப்படின்னு சொன்னதால குழந்தைய வந்து எழுதி வாங்கிட்டு எங்க அம்மா தூக்கிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகே நாங்க பாத்துக்கிறோன்ட்டு கண்ணகி நகர் ஜிஹெச்ல வந்து குழந்தைய 5 நாள் போட்டோ தெரப்பில வச்சிருந்தோம். அப்படி இருந்துமே இவனுக்கு வந்து மஞ்சள் காமலா சரியாகல. மஞ்சள் காமலா சரியாகாததால நாங்க லைட்ல வச்சுக்கவே கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிச்சு. 8க்கு லெவல் 8ல 14ல இருந்து 8க்கு வரவே சரி குறைஞ்சிருன்ற ஒரு நம்பிக்கையில வெயிட்ல காட்டினா போதுன்ட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம். 10 நாள்ல தொப்புள் இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு பிரச்சனையா ஸ்டார்ட் ஆகவே முதல் பிரச்சனை தொப்புள் இன்ஃபெக்ஷன்ல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த 10 நாள் 20 நாள் குழந்தையில தூக்கிட்டு போய் பேபி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம். 20 நாள்ல தூக்கிட்டு போய் நாங்க தொப்புள் இன்ஃபெக்ஷன் அட்மிட் பண்ணோம். தொப்புளுக்கு மட்டுமே பர்டிகுலரா தொப்பிகள் மட்டும் 5 நாள் பார்த்து ஆன்டிபயோட்டிக் போட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க, குழந்தை நல்லா இருக்குன்ட்டு. அவங்க அதை மேற்கொண்டு ஜாண்டிஸ் இருக்கா இல்லையா, குறைஞ்சிச்சா இல்லையா, எந்த ஒரு செக்குமே பண்ணல. தொப்புளுக்கு மட்டும் பார்த்து வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வச்சு அடுத்த 10 நாள்ல குழந்தைக்கு வந்து சளி பிடிச்சிட்டு நிமோனியா வந்துடுச்சு. ரொம்ப மூச்சு வாங்கவே குழந்தைய வந்து நாங்க கையில குழந்தை பொழைக்காதுன்ற ஒரு நிலைமையில தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம் திரும்ப எக்மோருக்கு. அந்த அளவுக்கு மூச்சு வாங்குறது வந்து நாங்க இங்க இருந்து ஆட்டோல கூட்டிட்டு போய் அங்க அட்மிட் பண்ணப்ப HFNCல வச்சிருந்தாங்க குழந்தைய. ஒரு 2 வாரம் கிட்ட குழந்தை HFNCல ஆக்சிஜன்ல இருந்துச்சு. பால் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. மூக்குல டியூப் போட்டு தான் பால் கொடுத்துட்டு இருந்தோம் குழந்தைக்கு. அப்படி இருக்கும் போது அந்த குழந்தைய வந்து அந்த டைம்ல சொன்னாங்க, குழந்தைக்கு வந்து வயிறு வீக்கமா இருக்கு, லிவர் மாத்தணும், குழந்தைக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்கு, இது மட்டும் பிரச்சனை கிடையாது அப்படின்ட்டு அவங்க அந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்க. HFNC வச்சு மெடிக்கல் வார்டு மூலியமா குழந்தைக்கு லிவர் தான் ப்ராப்ளம், இதனால தான் ஜாண்டிஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சு எங்க கையில சொல்லியிருந்தாங்க. சரி உடனே நாங்க ஆப்ரேஷன் பண்ண சம்மதிச்சதால ஆப்ரேஷன் தியேட்டர் கூட்டிட்டு போய் குழந்தைக்கு வந்து கசாய் ப்ரொசீஜர் பண்ணியிருக்காங்க. முதல்ல அதாவது ப்ரொசீஜர் படி கசாய் பண்ணிட்டு தான் லிவர் மாத்தணும்னு சொன்னதால முதல்ல கசாய் ப்ரொசீஜர் பண்ணியிருக்காங்க. கசாய் ப்ரொசீஜர் பண்ணி ஜாண்டிஸ் குறைஞ்சிருச்சுன்னா ஓகே, அவன் வந்து நல்லா இருக்கான், ஒரு 7-8 வயசுல லிவர் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இவனுக்கு கசாய் ப்ரொசீஜர் மூலியமா ஃபெயில்ட் ஆனதால லிவர் ஜாண்டிஸ் குறையல, குறையாம இன்க்ரீஸ் ஆனதால 2 மாசம் கழிச்சு டெஸ்ட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. டெஸ்ட்டுக்கு போயிருந்தப்ப ஸ்கோப்பி ஒரு 2-3 டெஸ்ட் பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து LFST எல்லா டெஸ்ட்டும் எடுத்து இவனுக்கு பார்க்கும்போது ஜாண்டிஸ் குறையாம அதிகமாகுது, இதுக்கு வந்து லிவர் மாத்தினாதான் ஒரே சொல்யூஷன், லிவர் மாத்துறது மூலியமா தான் ஜாண்டிஸ் குறையும் அப்படின்ட்டு எங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. லிவர் மாத்துறதுக்கு அப்பா அம்மா தான் லிவர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லிவர் பிளட் குரூப் ஒன்னா இருக்கணும், அப்பா அம்மா லிவர் கொடுக்கணும், யார் கொடுத்தாலுமே அவங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால குழந்தைக்கு லிவர் கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்துல குழந்தையான எல்லா டெஸ்ட்டுக்குமே பேபி ஹாஸ்பிட்டல்ல எடுத்து முடிச்சுட்டாங்க. குழந்தைக்கு இதுதான் பிரச்சனை, இப்படிதான் மாத்தணும்னுட்டு.
ஆனால் அப்பா அம்மாவுக்கு ஃபெசிலிட்டி அங்கே இல்லை. வெளியே போய் நீங்கள் டெஸ்ட் எடுத்து யாருடைய லிவர் குழந்தைக்கு வைக்கணும் அப்படின்றத வந்து நாங்கள் வெளியே போய் எடுத்து தான் பார்க்கணுன்ட்டு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நாங்கள் அப்பா அம்மா கொடுக்கறதுக்கு முன் வந்து டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் போய் நாங்கள் தனியார் மருத்துவமனையில் கேட்கும் போது எங்களுடைய டெஸ்ட் செலவுக்கே வந்து கிராஸ் செக்கிங்க்கே வந்து 4 லேக்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேற்கொண்டு ஆப்ரேஷன் மற்ற செலவு பெட் சார்ஜ்ல இருந்து எல்லாம் சேர்த்து போக 5 லட்ச ரூபாய் கிட்ட கம்மி இல்லாமல் இங்கே டெஸ்ட் நடக்காது, இதெல்லாம் முடிச்சாதான் குழந்தைக்கு லிவரே மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து செய்யற கார்பரேஷன் வேலை மூலியமா எங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. அவரே மாசம் 10,000 ரூபா தான் சம்பாதிக்கிறாருன்ற காரணத்தால எங்களால 5 லட்ச ரூபா கொடுத்து டெஸ்ட் எடுக்க முடியாம உட்காந்துட்டு இருக்கோம். எங்க குழந்தைய காப்பாத்துறதுக்கு இப்ப வந்து 5 லட்ச ரூபா தேவைப்படுது. இது தேவைப்படு முன் லிவர் கொடுக்க முன் வந்தாலுமே குழந்தைக்கு டெஸ்ட் இதுக்காக நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதனால அரசு எதனா நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு கொஞ்சம் பண உதவி செஞ்சா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வந்து எங்களோட லிவர் குழந்தைக்கு கொடுக்கணுன்ற பட்சத்துல எங்களை தனியார் மருத்துவமனை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் கிராஸ் செக்கிங்கே 5 லேக்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து எங்கள் குழந்தைக்கு லிவர் கொடுத்து எங்கள் குழந்தைய நல்லா ஆரோக்கியமாக கொண்டுட்டு வரணும் அப்படின்னா எங்களுக்கு 5 லேக்ஸ் தேவைப்படுது. இது அரசு எதனா ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இது மூலியமா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்கும்.